அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு மே ஒன்றாம் தேதி முதல் மே ஏழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த தருணம் அமைவதற்கான யோகம் பல விஷயங்கள்ல மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குருவை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி மே ஒன்றாம் தேதி முதல் வலுவாக மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் வாக்கிய கணிதத்தின்படி மே எட்டாம் தேதி முதல் வலுவாக அமருகிறாருங்க. எனவே இந்த மே ஒன்றிலிருந்து ஏழாம் தேதி வரை இடைப்பட்ட காலம் என்பது ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்று சொல்லக்கூடிய வகையில் குழப்பமான பல சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அவற்றில் தெளிவு கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் மீனராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக பெற்று தருவாருங்க. எனவே இந்த வாரத்தில் பல்வேறு வகையான குழப்பங்கள் தீர்வதோடு மட்டுமல்லாது பல அதிரடியான நன்மைகளும் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் மிக வலுவாக ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்க போகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ரூணரோக சத்ருஸ்தான பாதிப்புகள் வெகுவளவில் குறைவதால் பல்வேறு வகையில கடன் சார்ந்த தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றம் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை ஸ்தானத்தில் இருந்து பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக துணிச்சலாக தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் இந்த வாரத்தின் இறுதியில் ஏழாம் தேதியிலிருந்து வலுப்பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே அதற்கான நல்ல பலன்களை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்குவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு என்பது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கிடப்பதால் வெகுவளவில் வீரியம் குறைகிறது. எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மிக வலுவாக மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது சப்தமஸ்தானமாகிய ஏழில் இருக்கிறாருங்க. அவரும் பாதிக்கு மேல் கடந்ததால் நிச்சயமாக இனி மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் சில எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான யோகத்தை கலஸ்தரஸ்தானம் ஆகிய ஏழில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உறுதிப்படுத்துகிறார். எனவே ஏழரை சனியாக இருந்தாலும் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல விஷயங்கள் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. அதே வேளையில் விரயத்தில் சஞ்சரிப்பதை விட மிக வலுவாக மங்களகாரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயமாக புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும், விரய செலவுகள் அதீதமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான சூழலும் கிடைக்கிறது. பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகளும் நீங்குவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இப்படி ஜென்ம ராசியில் ராகு, செவ்வாய், புதன் உட்பட மூன்று கிரகநிலைகள் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் சந்திரனும் பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சஞ்சரிக்க போகிறார். எனவே லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் சந்திரனின் அமைப்பு காரணமாக திட்டமிட்ட பணிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஜென்ம ராசிக்குள் சந்திரன் வரக்கூடிய வேளையில் மந்தமாக சில சூழ்நிலைகள் நடைபெற்றாலும் கூட அவற்றை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் கிடைக்கிறது. வெகு நாட்களாக சந்தித்து வரக்கூடிய நிதி சார்ந்த தொல்லைகள், கொடுக்கல் வாங்கல், அலைச்சல் போன்றவை குறைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் குறைவதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான யோகமும் உண்டு என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் திட்டமிட்டதை விட சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இதுவரை கஷ்டத்தில் இருந்த சூழ்நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் தனஸ்தானத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். எனவே பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதோடு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். நீங்கள் திட்டமிடக்கூடிய கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தாலும் கூட நீங்கள் திட்டமிட்ட நிர்ணயித்த பாதையில் மற்றவர்களை நடத்தி செல்லக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைப்பதால் மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான சூழல் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க.
சுக்கிரன். மேலும் இந்த தருணத்தில் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக இருக்கக்கூடிய சனி விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் உண்டு. உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. எதை செய்தாலும் சிந்தித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தசாபத்திகள் வலுவாக இருந்தால் கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகளை பெற்றுத்தரும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல செய்திகள் இனிமையாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்தவரைக்கும் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே பெரிய அளவிற்கு கவலை கொள்ள வேண்டிய சூழ்நிலை இல்லை. ஆனால் மிக பெரிய அளவு முதலீடுகளை மேற்கொள்ளும் போது மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. விரயஸ்தானத்தை சனி வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். எதை செய்தாலும் நிதானமாக செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திடீர் திடீரென எடுக்கக்கூடிய முடிவுகளால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிவிடலாம். எனவே அதீத கவனம் தேவை. ஆனால் விரய செலவுகள் அதீதமாக இருக்கும். எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை பெரும்பான்மையான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். அதிலும் குறிப்பாக சுற்றுலா சென்று வாருங்கள். சுற்றுலா சென்று வருவதால் மனதிற்கு புத்துணர்ச்சியும் உற்சாகமும் கிடைக்கும். குழப்பமான மனநிலையில் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற இருந்த சூழ்நிலையில் தெளிவு பிறந்து அனைத்திலும் சிறப்பான முடிவும் சிறப்பாக கையாளக்கூடிய யோகமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.